அன்புமிக்க ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் மற்றும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். இந்த நாள் அருமையாக அமைய பிரார்த்தனை செய்கின்றோம். 11.10.2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை, உலக பெண் குழந்தைகள் தினம், மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இந்த நேரத்தில் நம்ம சுபகாரிய நிகழ்ச்சிகள் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி ரொட்டீன் ஒர்க்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம், எந்தவித கிளேசமும் இல்லாமல். கணபதியை வழிபாடு பண்ணிவிட்டு அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே வேலைகளெல்லாம் அப்படியே பண்ணிட்டு இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி குளிகைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணி இருக்கலாம் இன்றைக்கி இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நம்ம ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். சரியா? இன்றைக்கி சூளம்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சூளம்ங்கிறது என்னென்னா, இந்த கிழக்கு திசையை நோக்கி நம்ம பிரயாணம் போகக்கூடாது என்ன. ஆனால் சில சுபகாரி நிகழ்ச்சிகள் இல்லைன்னா அசுபகாரி நிகழ்ச்சிகள் இல்லைன்னா முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகள், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போய்தான் ஆகணும். அதுதான் முன்னோர்கள்லாம் சும்மா இல்லை, பரிகாரமாக என்ன பண்ணினாலும் கொஞ்சோண்டு தயிர் சாப்பிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கருடை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அற்புதம். நீங்கள் எடுக்கிற பயண வாய்ப்புகள்லாம் அற்புதமாக நிறைவேறும். ஒன்லி கேர்டு, அதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். சரியா? இன்றைக்கி பரிகாரம். கன்னியா லக்னம், இருப்பு ஒரு நாழிகை 8 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 12:38 மணி வரை சதுர்த்தி. அதன் பின்பு இரவு 10:22 மணி வரை பஞ்சமி. அதன் பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு 9:19 மணி வரை ரோஹிணி. அதன் பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் இன்று இரவு 8:18 மணி வரை வேயத்தி பாதம். அதன் பின்பு வரியான். கரணம் இன்று அதிகாலை 12:38 மணி வரை பாலவம். அதன் பின்பு காலை 11:30 மணி வரை கௌளவம். அதன் பின்பு இரவு 10:22 மணி வரை தைத்துலம். அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி 1 நிமிடங்கள் வரை மரண யோகம், அதாவது யோகம் நன்றாக இல்லை. அதன் பின்பு இரவு 9:19 மணி வரை அருமையான அமிர்த யோகம். அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று இரவு 9:19 மணி வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். இந்த சுவாதி விசாகம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை, கண்டிப்பாக நவகிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனி பகவான் காயத்ரி சொல்லிட்டு எள் தீபம் போட்டு வாங்கோ. அதி அற்புதமாக சந்தோஷமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதேமாரி பெரிய திருப்படி கருடாழ்வார், அதேமாதிரி சிறிய திருப்படி ஆஞ்சநேயர், எல்லாரையும் வழிபாடு பண்ணிவிட்டு ஆண்டாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்னென்ன காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி உலக பெண் குழந்தைகள் தினம். பெண் குழந்தைகள் அத்தனை பேருக்கும் என்னோடய ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நன்னா இருக்கணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும். படிக்கிற குழந்தைகள் ரொம்ப நல்லா படித்து ஒரு முன்னேற்றம் அடையணும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: ரிஷபராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், துலாம் ராசியில் புதன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். எனது அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பொருளாதார நிலை முன்னேறக்கூடிய ஒரு நாள். அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் உச்சமடைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். அதுவும் ரோஹிணி நட்சத்திர காலில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். இல்லத்தில் மங்கள காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். பூஜை புனஸ்காரம் இதிலெல்லாம் கலந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிணக்குகள் அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருப்பம் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் திருப்திகரமான சூழ்நிலை நிலவும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா இன்னைக்கு உங்களோட ஜென்மராசியில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அற்புதமாக இருக்கார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சலை தவிர்க்க முடியாதபடி தான் இருக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு திருப்திகரமான சூழ்நிலை நிலவும் அப்படின்னாலும் கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது குங்குமம் கொஞ்சம் பேக்கெட்டில் அப்படியே மடித்து ஒரு பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.
எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கண்டிப்பாக செலவு நிறைய இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கும் அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திர காலில் வர அற்புதமான ஒரு சந்தோஷமான செலவு காத்திருக்கிறது. இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிட்டும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அபிவிருத்திகரமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை அன்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான சில செலவுகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது வேப்பலை கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதம் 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 அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் அற்புதமாக இருக்கிறதுனால உங்களுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார். இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தியை கொடுக்கும். இன்னைக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களுக்கு வந்து சேரலாம். கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியது அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால திணறுவீர்கள். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை இருக்குங்கிறதுனால ஒரு அனுபவஸ்தர்களை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். எடுக்கிற காரியங்கள் திருப்திகரமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 8.
எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அற்புதமான நாள். ஏன்னா பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்துட்டார். அதனாலே உங்களுக்கு இந்த சந்திராசிரமெல்லாம் போய் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆயிட்டீங்க. நல்லபடியான ஒரு நாள். இந்த இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தை வழி உறவினர்கள் ஆதரவுக்கரம் நீட்டுவார்கள். நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த மந்தத்தன்மை அகலும். அதேபோல் உத்தியோகத்தில் இருந்து வந்த வேலை பிரச்சனை குறையும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். அரசியல்வாதிகளுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 6. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? டபால் டுமீல் டமால் பட்டாசு வெடிக்குதா? சந்திராசிரமம் இருக்குது, கவனமாக இருக்கணும், புரியுதா? ஏன்னா சந்திராசிரமம் இருந்தாலே என்னதான் ரோஹிணி நட்சத்திரத்தில் உச்சமடைந்த சந்திர பகவான் அப்படின்னாலும் உங்களுக்கு சில நேரங்களில் ஒரு சின்ன சின்ன ஒரு காட்டு காட்டுறதுக்கு ரெடியாக இருப்பார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும், சங்கடத்தை சங்கடமாக எடுத்துக்கணும், புரியுதா? அப்படியே போயிட்டே இருக்கணும். கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி இன்றைக்கி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா கணவன் மனைவி ஏதாவது சின்ன பிரச்சனை வரும். அதை வந்து பெருசு பண்ணக்கூடாது, புரியுது? அப்படியே ஊதி பெருசு பண்ணக்கூடாது, சோமாக விட்டுட்டு போயிடணும். அதேமாரி வாகன பயணங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனம் வெளியில் எடுக்கும்போதே 2 வீலராக இருக்கணும், 4 வீலராக இருக்கணும், எல்லாம் தகுந்தபடி இருக்கான்னு பார்த்துட்டு போகணும். அடுத்தபடியாக இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக பேசுவது நல்லது. இல்லைன்னா வம்பு வழக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கு மாற்று மருத்துவத்தை நாடுவார்கள். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது 2 2 ஏலக்காய் ஏலம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான நாள். ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் இன்றைக்கு இருக்கார். அதி அற்புதமான ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சில பிரச்சனைகள் ஓய்வெடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எடுக்கும் காரியங்கள் சிறப்பாக அமையும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இன்னைக்கு விருச்சிகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 7. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பகைரோன ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். இன்றைக்கி உத்தியோகத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பெருசு பண்ணாமல் அப்படியே போயிட்டே இருங்க. அது எந்த குழப்பம் எப்படி வந்தது அப்படிங்கிறத ரொம்ப டீப்பாக உட்காந்து யோசிக்க வேண்டாம். நீங்கள் மாட்டுக்கு சஸ்பென்ஸாக அப்படியே போயிட்டே இருங்க, நல்லபடியாக இருக்கும். அதேமாரி இன்றைக்கி எதிர்பாராத கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் சில பேருக்கு உண்டாகும். அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் தேடி வரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதுவோம் சார பரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 9. எனது அன்பான மகர ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா லைட்டாக குழப்பம் இருக்கும். ஒன்று குழந்தைகள் மூலமாக, இல்லைன்னா குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கிறதுனால கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். அதே போல் இன்னைக்கு இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக அமையும். அதேபோல் எடுக்கும் காரியங்கள் சிறப்பாக அமையும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு, மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 6. எனது அன்பான கும்பராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அதி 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 அற்புதமான ஒரு நாள். சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு சில பேருக்கு எதிர்பாராத ஒரு திருப்பங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் சந்தோஷம் காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். அதேபோல் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு, மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.
எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அடி தூளுங்க, சக்கப்போடு போடு ராஜா, ஓ காட்டுல மழை பெய்யுது, அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு மனசில் தைரியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களோட அனுபவ அறிவு வெளிப்படும். அதே மாதிரி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதால் எதிர்பார்க்கும் சில காரியங்களை அற்புதமாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில திருப்பங்களை கொண்டு வந்து அதிரடியான மாற்றம் செய்வித்து அதிரடியான லாபம் குவிப்பீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவார்கள். மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி செய்யறதுனால உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3.